அனைவருக்கும் வணக்கம். TET paper 1 paper 2 result வெளியானதை தொடர்ந்து சர்டிஃபிகேட் வெளியாக இருக்குது. இ Certificate Download பண்ணுற ஆப்ஷன் வந்து வந்திருக்கு. ஸோ டவுன்லோட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். திருப்பங்களோடு வெளியாக இருக்குது. ஸோ வாங்க போகலாம். ஸோ டிஆர்பி வெப்சைட்குள்ளே வந்துருங்க. வாட்ஸ் நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கே போட்டிருப்பாங்க ரிலீஸ் ஆஃப் ரிசல்ட்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதோட கடைசி ஆப்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா click here to download the tntet 2025 certificate இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர் ரோல் நம்பர் கேட்கும், கீழே டேட் ஆஃப் பர்த் கேட்கும். ஸோ இதை கொடுத்துட்டு இந்த கேப்சா என்டர் பண்ணி சைன்இன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஆல் கேண்டிடேட்ஸ் எல்லாருமே பாஸ் ஆனவங்க, அதாவது ஃபெயில் ஆனவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தோம்னா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து அந்த ஆன்சர் கீழே இருந்த மார்க் வந்து இதில் இல்லை நீங்கள். ஸோ அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம் அந்த சர்டிஃபிகேட் மூலமாக. ஒரு திருப்பங்களோட வெளியே இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இது. நிறைய பேர் உங்களோட ஆன்சர் கீழே இருக்கிற மதிப்பெண்கள் வந்து இதில் இல்லை, ரிசல்ட்டில் இல்லை நீங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அது இருக்கா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இந்த மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.